நான் யூஸ் பண்ணுறது Moto Edge 50 Fusion. இந்த மொபைலுக்கு இன்றைக்கி அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. Android 15க்கான அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் நேற்றிலிருந்து நிறைய மொபைலுக்கு ரோல் அவுட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இந்த சீரிஸ் மொபைலுக்கு. ப்ரோ யூஸருக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு சிலருக்கு அப்டேட் வந்திருக்கு. உங்களுக்கு அப்டேட் வரலன்னா கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள், அப்டேட் வந்து வரும். எப்படி அப்டேட் வந்திருக்கு செக் பண்ணலன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இன்கேஸ் வரல அப்படின்னா ஃபஸ்ட்டு மொபைல் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அங்கே நமக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா சிஸ்டம் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா செக் ஃபார் அப்டேட்டில் போய் செக் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்மார்ட் அப்டேட் நீங்கள் எனபிள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆகிடும். ஸோ அது நீங்கள் பண்ணுறதும் பண்ணாமல் இருக்கிறது உங்களோட விருப்பம் மட்டும் தான். ஏன்னா நம்மக்கிட்ட ஒய்ஃபைல இருந்து நம்ம அப்டேட் பண்ணுமா இல்லை நார்மல் டேட்டா அப்டேட் பண்ணுமா அப்படிங்கிறது இது நீங்கள் முன்னாடியே சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆகிடும். ஸோ அப்டேட் பண்ணிட்ட அப்புறம் உங்களுக்கு என்ன மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். முடிஞ்ச இந்த வீடியோக்கு லைக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்டேட் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 90 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். அப்டேட் ஆகிட்டு உங்களுடைய மொபைல் ரீபூட் ஆகும் அப்படின்னு. ஆனால் ஒரு நிமிஷத்துக்கு மேலேயே ஆகிடுச்சு. அந்த ஒரு நேரத்தில் ஒரு கொஞ்ச நேரம் வந்து அந்த ஒரு நிமிஷத்துக்கு மேலே வரைக்கும் மொபைல் ரொம்பவே ஹீட் ஆச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நார்மலாக வந்து சில்னஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணதோடனே ஃபர்ஸ்ட்டு எடுத்ததோடனே நமக்கு தெரியுது என்னென்னா உங்களுக்கு என்ஆர்னு இருக்கும் பார்த்தீங்கன்னா VONR, அதாவது இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா VO LTEன்னு இருக்கும். பட் இப்போ பார்த்தீங்கன்னா VONR அப்படின்னு இருக்குது. வாய்ஸ் ஓவர் நியூ ரேடியோ அப்படிங்கிற டெக்னாலஜி கொண்டு வந்திருக்காங்க இந்த Android 15ல். இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, ஏன்னா இதை நான் ட்ரை பண்ணேன். நான் ஜியோ டு ஜியோ பேசும்போது எனக்கு கால் குவாலிட்டி அப்படிங்கிறது இதுக்கு முன்னே விட இந்த டைம் கால் பேசும்போது ரொம்பவே குவாலிட்டி நல்லா இருந்தது. ஏன்னா நமக்கு பேக்ரவுண்ட் நாய்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பர்சன் கூட பேசுகிறோம் அப்படின்னா அவங்களுடைய வாய்ஸ் ஒன் நமக்கு நல்லா கிளியராக கேட்குறது, நல்லா ஹை குவாலிட்டியில் கேட்குறதுக்காக இந்த டெக்னாலஜி கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஆண்ட்ராய்டு அப்டேட் பண்ண அப்புறம் உங்களுக்கு இது இருக்கும். பட் நல்லா இருக்குது, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் லீவ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ப்ளூடூத்தை பேர் பண்ண போகிறீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் ப்ளூடூத் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாப்அப் மாதிரி வந்து ஷோ ஆகுது. அது நீங்கள் எனபிள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ரீவியஸாக நீங்கள் என்ன மாதிரி டிவைஸ் வந்து பேர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் அதில் காட்டுது. அது உங்களுக்கு எது வேணுமோ அது ஈஸியாக நீங்கள் பேர் பண்ணுறதுக்கு இந்த ஒரு ஆப்ஷன் இந்த அப்டேட்டில் நமக்கு வந்திருக்கு. எகெயின் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீன் ரெக்கார்டர் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீன் ரெக்கார்டர் ஆப்ஷன் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன குவாலிட்டியில் நீங்கள் அதை ரெக்கார்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் இதிலே வந்து செக் பண்ணிக்க முடியும். ஸோ மைக்ரோஃபோன் வேணுமா இல்லை வந்து நமக்கு சிஸ்டம் ஒரு சவுண்டு மட்டும் வேணுமா அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே நீங்கள் இங்கே பிஃபோராகவே நீங்கள் செட் பண்ணிட்டு ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா தான் இருக்குது. ட்ரை பண்ணுறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு டைமும் அந்த செட்டிங்ஸை சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. நீங்கள் ஜஸ்ட் நோட்டிஃபிகேஷன்லேயே நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இப்போ நீங்கள் உங்களுடைய மொபைல் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நமக்கு ஃபர்ஸ்ட்டே சிம் மேனேஜஸ் அப்படி சாரி மேனேஜ் சிம்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை டேப் பண்ணிட்டீங்கன்னா இது மோஸ்ட்டாக ஒரு சில மொபைல் இப்படி தான் டிஃபால்ட்டாக கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் பார்க்குறது அனிமேட்டட்லாம் கலர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லா இருக்குது இந்த நம்ம மொபைலில்.
ஏன் அப்படின்னா இந்த மாதிரி கலர்ஸ்லாம் நம்மளால் பார்க்க முடியல செட்டிங்ஸ்லாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிம் கார்டு அப்படின்னு இருக்குல்ல, சிம் கார்டில் நீங்கள் எந்த சிம்மில் கால் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதையும், எந்த சிம்மில் நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதையும், எந்த சிம்மை நீங்கள் டேட்டாக்காக யூஸ் பண்ண போகிறது அப்படிங்கிறதையும் எல்லாமே நீங்கள் ஈஸியாக இங்கே செக் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு சிம் ஆன் பண்ணிவிட்டு ஒரு சிம், ஐ மீன் இது டுவல் சிம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு, சிங்கிள் சிம் யூஸ் பண்ணுறவங்களுக்கும் ஷோ ஆகிட்டு இருக்கும். அப்படி நீங்கள் ஏதாச்சும் ஒரு சிம்மை மட்டும் ஆஃப் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, இது ஆஃப் பண்ணுற ஆப்ஷன் அப்படிங்கிறதையும் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் நீங்கள் டேட்டா யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த சிம்மில் எவ்வளோ டேட்டா யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, எத்தனை ஜிபி யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் அது நீங்கள் லிமிட் வச்சுக்கணும். ஸோ டேட்டா வார்னிங்லாம் செட் பண்ணணும் அப்படின்னாலும் சரி செட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த ஒரு அப்டேட்டில் இது கொடுத்துருக்கிறது நல்லா இருக்குது. ஏன்னா இது பார்க்குறது கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. அண்ட் then பார்த்தீங்கன்னா அடுத்ததான் நமக்கு வந்துருக்கிறது என்ன அப்படின்னா சர்க்கிள். அதாவது நீங்கள் சாம்சங் மொபைல்லாம் மோஸ்ட்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏதாச்சும் ஒரு இமேஜஸை நீங்கள் ஜஸ்ட் சர்க்கிள் மாதிரி நீங்கள் ட்ரா பண்ணால் போதும், அது ஆட்டோமேட்டிக்காக கூகுள்லேருந்து சர்ச் பண்ணி அது ரிலேட்டடாக நமக்கு இமேஜஸோ இல்லை அதை பற்றி பொருளோ இல்லை அது எங்கே வாங்கலாம் எப்படிங்கிற விஷயத்தில் நம்ம கொடுக்கும் இல்லையா. அதே போல் ஆண்ட்ராய்ட் 15ல் எல்லா மொபைலுமே கொடுத்துருக்காங்க அப்டேட்டு. ஆனால் உண்மையாக சொல்லணும்னா அது நம்ம மொபைல் எங்கே இருக்குது அப்படிங்கிறது இன்னும் நான் தேடி பிடிக்கல. ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். ஆண்ட்ராய்ட் 15க்கான அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மெசேஜ் ஆப்பு டேரெக்டாக சேட்டலைட் கூட கனெக்ட் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எமர்ஜென்சி பர்பஸ்க்காக டேரெக்டாக நம்ம வந்து நெட்ஒர்க் இல்லைனா கூட நம்ம வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருக்கும் அப்படின்னா அந்த ஒரு டைமில் மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு இந்த ஒரு அப்டேட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகும் அப்படிங்கிறது தெரியல. ஸோ அண்ட் then பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இது வரைக்கும் தான் இது இந்த அப்டேட்லாம் இப்படி தான் கொடுத்துருக்காங்க அந்த ஆண்ட்ராய்ட் 15ல் நம்ம மொபைலுக்கு. ஸோ இதுக்கு கிட்டத்தட்ட 1.92 கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 GB உங்களுக்கு டேட்டா வந்து காலியாயிடும். நீங்கள் அப்டேட் பண்ணணும் அப்படின்னா ஆல்மோஸ்ட் நமக்கு 90 செகண்ட் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க அப்டேட் ஆகிட்டு. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு. அந்த டைமில் மொபைல் ரொம்பவே ஹீட் ஆச்சு, எனக்கு ஆகிடுச்சு. ஸோ நான் அப்டேட் பண்ணும்போது எனக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 37 பாயிண்ட் இருந்துச்சு. கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணேன். அதனால் நீங்கள் அப்டேட் பண்ணும்போது அட்லீஸ்ட் ஒரு 45லேருந்து 50 ரேஞ்சுக்குள்ளே இருக்கிற சார்ஜ் இருந்துச்சு அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே கம்மியாக இருக்கும்போது அப்டேட் பண்ணாதீங்க. ஓகே, டன், அவ்வளோதான். சரி, உங்களுக்கு மேபி ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணிக்கோங்க. So thank you guys.